நீங்க வாலிபன், இந்த வையாதனை பாரு, இருபத்தி ரெண்டு வயசு வாலிபனை போல.
இருபத்தி ரெண்டா?
ஆமா, என்ன என்ன நினைச்சிருக்கீங்க? நீ யாரை நினைச்சிட்டு பேசுறீங்க? அன்னைக்கு சொன்ன வாட்ச் மாத்தணும், உடனே மாத்தணும்.
ரோலெக்ஸ் போட்டு.
அன்னைக்கு சொன்னேன் பெண்ணை மாத்தணும், அதை மாத்தணும். அன்னைக்கு சொன்னேன் சட்டை மாத்தணும், உடனே மாத்திட்டாரு. அந்த பர்சனை பார்த்து அன்னைக்கு இருக்கிறதுனாலும் ஹண்ட்ரட் டிகிரி ஃபாஸ்டா போயிடுச்சு. வல்லமையோட உன்னை மிஞ்சி பவர் போயிடுக்குது வெளியே. மிஸ்டர் சூசை, உன்னை விட மேலான அபிஷேகத்தை பெற்றிருக்கிறத நீ ஞாபகத்தில் வச்சுக்கோ.
ஆமென். ஸ்தோத்திரம்.
நான் இப்ப சொல்றது இதுதான் உண்மை.
ஆமென்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இதுக்கு தான் சொல்றது. நம்ம இங்க கூடி வரும்போது இந்த ஆர்ப்பரிப்பின் ஆராதனை சாலமோன் ஐயாவுக்கு இது ஒரு பெரிய ஆசீர்வாதம்.
ஆமென்.
அவர் அந்த தூண்டுதல் வச்சிருக்காரு இல்லையா, எழுப்புதல், உற்சாகப்படுத்துறது, வல்லமையா ஜெபிக்கிறது. பேசுறது மட்டும் வல்லமையா இருக்கக்கூடாது, ஜெபிக்கிறது வல்லமையா இருக்கணும்.
ஆமென்.
பைபிள்ல இருக்கிற வசனத்தை எல்லாம் NEPPOLIAN சொல்லி ஜெபம் பண்ணாரு. மொத்த பைபிள் படிச்சு முடிச்சிட்டாரு.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
ஏன்னு கேட்டா நமக்கு அவ்வளவு பயோடேட்டா தெரியாது. அவர் அவ்வளவு பயோடேட்டா பண்ணி வச்சுக்கிறார். எதுக்கு சொல்றேன்னு கேட்டா அவ்வளோ அப்ரூவல் ஆகணும், புரியுது இல்லையா? இல்லையா? அதனால அந்த வசனங்களை சொல்லி ஜெபிக்கிறது இருக்குது இல்லையா? ஒரு ரெண்டு வசனம் மூணு வசனம் சொல்லி ஜெபம் பண்ணு, கண்டினியூ ஜெபம் பண்ணாங்க வசனமே சொல்லு. நாங்க எங்க படிச்சோம் எங்க விட்டுன்னு எங்களுக்கு தெரியும். நாங்க படிச்சு பைபிளை மறந்துட்டோம். அப்படியெல்லாம் சூழ்நிலை உருவாக்கக்கூடாது. ரெண்டு வசனம் மூணு வசனம் பேசி ஜெபம் பண்ணணும். ஒரு வசனத்தோடு கூட ஜெபமே கண்டினியூ பண்ணா அப்போ பைபிள் மொத்தத்தையும் இவரே பேசி முடிச்சிட்ட மாதிரி ஆயிடும் இல்லையா?
ம்.
ரெண்டு வசனம் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒண்ணு, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தை பூமி உண்டாக்கிற கர்த்தர் எனக்கு ஒத்தாசை வரும்.
ஆமென். ஆமென்.
இவ்வளவுதான். இங்க எடுத்து வெளிப்பாடுல முடிச்சா நீ பைபிளை கட்சி முடிச்சுட்டு எங்களுக்கு சொல்லுங்கிற மாதிரி இருக்குது.
ஸ்தோத்திரம்.
அதாவது நீ பாட்டி குடிச்சு இப்படி காசு.
நானு இதெல்லாம் மாத்தி திருப்பணும், ஆட்டிடியூட் மாத்தணும். ஜெபம் பண்றது எப்படி பண்ணணும்னு முதல் நம்ம அளவோட ஜெபம் பண்ணணும். லாங் ஜெபம் பண்ணக்கூடாது. ஆண்டவர் சொன்னார், நீண்ட ஜெபம் அருவருப்பு. ஒரு ஷார்ட்டு ஜெபம் பண்ணி அழகா சொல்ல, ஆண்டவரே கையில் கொடுத்து இந்த திருப்பிட்டு இந்த நேரத்தை நன்றி ஆண்டவரே.
நீண்ட ஜபம் தன்னை.
எல்லாரும் பாடினாங்க ஆண்டவரே, நான் பாடின ஒரு மொபைலே நோண்டு இருந்தேன் ஆண்டவரே. அவங்க பாடினா எனக்கு என்ன, அவங்க பேசினா எனக்கு என்ன, நான் நோன்றதை மட்டும் நான் நோண்டுக்கிறேன். அது எதுக்கு எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, எல்லாம் ஊழியக்காரங்க இருந்தாங்க.
ஏதோ சொல்லேன்னு வார்த்தை.
இல்லை இல்லை, சொல்லி சுட்டி காட்டும் போது தான் அப்போ நமக்கு அந்த பயம் வரும். ஆராதனை
ஒருவருக்கொரு புத்தி சொல்லிக் கொடுக்கிறது.
நம்ம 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 என்ன பண்ணிக்கணும், அந்த நேரத்தை தேவனுக்கு சுத்தமாக கொடுக்கணும்.
ஆமென்.
எந்த காரியம் நோண்டக்கூடாது. சொறி வந்தா கூட சொறி கூடாது. சொறி வந்துச்சுன்னு வச்சுங்களேன், கையை எடுத்து இந்த கையை எடுத்து இந்த கையில கூட கூடாது.
கண்டிப்பா.
நான் நாளைக்கு மெசேஜ் ரேட் வசனம் வந்துச்சு.
அதெல்லாம் நம்ம அப்புறம் கதை வீட்டில் போய் பார்த்துக்கணும். இங்க என்ன கதை, இங்க என்ன பண்ணுகிறோம்? கர்த்தரை தொழுது கொண்டிருக்கிறோம், தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம்.
ஆமென்.
அசதியாவோ அசட்டியாவோ தேவனை தொழுது கொள்ளக்கூடாது.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் போது நீ யாரு, நானாயிரு, யாராயிரு, நான் சொல்றது தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோ. சொல்ல வேண்டியது கடமை, என்னுடைய கடமை. இப்ப ஐயா சொல்ற நம்ம அங்க எடுத்தாரு, அங்க முடிச்சாரு. எத்தனை வசனம்? மொத்தம் பதினெட்டு வசனம் சொல்லிக்கிறார். இந்த பதினெட்டு வசனம் ஒரு பிரசங்க நேரமே முடிஞ்சு போச்சு. எனக்கு பைத்தியம் ஏறி போச்சு. நான் ஆஃப் ஆகிட்டேன் கொஞ்ச நேரத்துக்கு. நான் எப்படா இது பயோடேட்டா பண்றது? இவ்வளவு தெளிவில்லாத ஊழியக்காரன் நான் இருக்கேன்னு
ரெண்டு பேரும்
ஆ. என்ன இல்ல இல்ல என்ன முதுகுல தட்டினா தலையிலே தட்டிட்டியே.
இதெல்லாம் வந்து அதான் இல்லை, படிச்சிருக்கிற நிறைய படிச்சிரு, யாரு வேணானா.
ஆ.
ஏழு வருஷம் படிச்சுக்கிறேன்.
ஒரு வாரம் என்ன பண்ணிட்டேன், இதே மாதிரி தான் ஆராதனை நடந்துருக்குது ஆஃபீஸில். உங்களுக்கு தெரியும், எப்பவுமே ஆராதனை நடக்கும் ஆஃபீஸில். ஒரு ஊழியக்கார் பேசணும், ஒரு ஊழியக்கார் பாடுவார், அநேக பாடி ஜெபம் பண்ண இருக்கும். எப்பவுமே ஆஃபீஸில் இது எப்பவுமே நடக்கிறது. ஒருத்தர் நல்லா இன்சைட் பண்ணிட்டு டாப் இன்சைட் நல்ல பாலிசி ஷூ போட்டு கண்ணா அவன் மூஞ்சி அதில் தெரியலையா டிப்டாப்டான அப்படி ஒன்று ஊழியக்காரர். சரி, நான் ரொம்ப நாள் குறுக்கு குறுக்கு கேள்வி கேட்பான். என்ன இவன் எப்போ பாரு ரொம்ப அதிகமாக படிச்சிட்டானோ, ரொம்ப ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டானோ, எனக்கு ரொம்ப நாளாக இவனை எப்படின்னா போட்டு எப்படின்னா திருப்பணும்னு சொல்லிட்டு யோசனை பண்ணேன். ஒரு நாள் கேட்டா, ஐயா உங்கள் மேலே எனக்கு ரொம்ப கோபம். எப்போ என்ன கோபம் சொல்கிறேன்? எல்லாரும் அவ்வளோ தூரம் சாப்பாட்டுக்கு போய்க்கிறாங்க, ஏறக்குறைய ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பேர் போயின்னுக்கிறாங்க. இவன் தனியாக நின்றுக்கிறான். எப்போ பாரு என்ன நீங்கள் அசட்டை பண்ணுறீங்க, கொடுக்குற காணி கூட எனக்கு லாஸ்ட்டாக கொடுக்குறீங்க, முதலே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் தப்பு. ரெண்டாவது தப்பு என்ன விஷயம் தெரியுங்களா? என்னை கூப்பிட்டு அன்பாக பேச மாட்டேங்கிறீங்க. நீ இருக்கிறதுலே ரொம்ப டாப்பாக ட்ரெஸ் பண்ணிக்கின்னு, ஷூ பாலிஷ், பெல்ட் பாலிஷ், ரொம்ப அட்டிடியூட்டாக, இவனை எப்படி அறியறது, நமக்கு ஒன்றும் புரியலையே, அவன் பற்றி தெரிஞ்சா தானேன்னு சொல்லிட்டு வந்தேன். சரி விட்டுட்டேன். ஆயிடுச்சு, ரெண்டு மாதம் கடந்துச்சு. ஒரு நாள் வந்திருந்தார், ஒரே ஆளாக வந்தார். ஒரே ஆளாக வரும்போது வாங்க கிருபநாதன் பேர் என்ன, கிருபாவா கிருபநாதனா என்ன உன் பேர்? என்ன கேட்டால், திருட்டு ஊழியக்காரன் நான் திருட்டு ஊழியக்காரன் தான் சொல்லுவேன், நல்ல ஊழியக்காரன் நான் நல்ல ஊழியக்காரன் தான் சொல்லுவேன். இது என் கூட பிறந்தது. இவன் ஐயோ ஐயா, இவன் ஃபோர் டுவெண்ட்டி, இவன் முல்லை மாதிரி, இவன் கேப் மாதிரி தான் நான் பிரசங்கமே பண்ணுவேன். அதை விட்டுட்டு பிரசங்கம் அது மாதிரி ஆறு திருவள்ளூர் பக்கத்தில் உட்காந்துக்கிறாரு பாருங்க, சாவு வீட்டில்.
கேள பாரு, நாலு ஆடு இவருக்கு திருடின்னு போயிட்டு இங்கே உட்காந்துக்கிறாரு. இந்த இந்த வீட்டில் மூணு ஆடு இல்லைன்னா அவர் இவர் வீட்டுக்கு தேடி போவார். அவர் என்ன பார்க்குறாரு, எல்லாரும் என்ன பார்க்குறாங்க, இதுதான் உண்மை. நம்ம ஊழியக்காரனா நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது உனக்கு சொத்து. எது? பணம் காசு இல்லை, அந்த ஒரு ஆத்மா. அவர் ஆத்மாவை நீ திருடக்கூடாது, இவர் ஆத்மாவை இவர் திருடின்னு போகக்கூடாது. அதை பேசுகிறார். நான் மெசேஜ் கொடுக்கும்போது எனக்கு டைமே இல்லை, அங்கே இருபது நிமிஷம் தான் மெசேஜ். இருபது நிமிஷம் நான் என்னத்தை பேசுகிறேன் சொன்னேன். எல்லா பிபி சுகர் பேஷண்ட் உட்காந்துக்கிறாங்க. என்கிட்ட வேறு இருந்தாலும் மைக் கொடுத்துட்டான் பைத்தியக்கார மாதிரி. இல்லை தேவையில்லாமல் என்கிட்ட மைக் கொடுத்தேன். இவெல்லாம் வந்து உம்மாவுக்கு தான் வச்சிருக்கிற ஆறுதல் கூட்டம். நான் பேச ஆரம்பித்தா இவனுக்கு மொத்த பேருக்கு ஆறுதல் கூட்டம் விட்டுருவான்.
ஆறுதல் போயிடுச்சு.
நான் கொஞ்ச நேரம் பேச மாட்டேன். எப்படி போனாலும் ஒரு மணி நேரம் தான் நான் பேசணும். அப்படி இருந்தால் தான் என்னை கூப்பிடணும், இல்லைன்னா கூப்பிடக்கூடாது. நான் கோச்சிக்க மாட்டேன். நீ ஏன் ஏன் என்னை கூப்பிடல, நீ ஏன் என்னை கனம் பண்ணலன்னா கேட்கவே மாட்டேன். அப்படி பேசும்போது அவர் என்ன பார்த்தாரு, அதுக்கு உண்மை ஒத்துக்கினார். ஆறு திருட நீ என்னது மனுஷனோ திருடுற. நான் என்ன சொல்கிறேன், ஊழியக்காரனுடைய அபிஷேகத்தை விற்று போடக்கூடாது. நீ உண்மையாக இருந்தாலும் உனக்கு எல்லாத்தையும் கொடுப்பாரு. இவன் என்ன பண்ணா, வந்தான் ஒரு நாள் தனியாக கூப்பிட்டேன், வா கிருபநாதன் ஐயா, சொல்லுங்க ஐயா. அப்படியே நேராக ஸ்டடியாக நின்று உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன்னா, நான் ரொம்ப நாள் பிரசங்கம் பண்ணணும்னு ஆசை, எனக்கு சரியாகவே பிரசங்கம் வர மாட்டேங்குது. நான் உட்காந்துக்கிறேன், நீ பைபிள் படித்து எனக்கு பிரசங்கம் பண்ணுன்ட்டேன். சரி, அவனும் ஆயத்தமாயிட்டான். அப்படி எதிரில் நின்றுக்கு நான் சொல் ஆ
அந்த டிப்டாப் ஆசாமி ஐயா, டிப்டாப்பாக இருந்தார் அவரா?
ஆமா ஆமா ஆமா, பெல்ட் போட்டு
ஆ அவருக்கு தான் சொல்லுகிறேன். பெல்ட்டு போட்டு நல்லா பாலிஷ் போட்டு சூட்டு, இந்த பாடி கம்ப்ளீட் தலை அதில் தெரியுது. ஐயா பைபிள் எடுத்துட்டான், சாரா மாதிரியா பேசுகிறான். நானும் அப்படியே அழுண்டு போயிட்டேன், பயம் வந்துச்சு. இந்த அளவுக்கு படிச்சுக்கிறான் இவன், நம்ம என்ன நினச்சிட்டோமே இருந்தால அலறிட்டேன் நான். ஒரு ஆகாசம் நினச்சி, இவன் படிக்கிறதெல்லாம் உண்மை தானே, இவர் சொல்றதெல்லாம் உண்மையா பைபிள்ல?
அங்க இருக்குதா?
இருக்குதோ இல்லை, இவரே பொருட்டுறாரா உள்ள?
இல்ல இல்ல இருக்கு.
ஓ உண்மை இல்லையா? நான் உண்மை சொல்லலையா, நான் அந்த ஆளை சொல்லிட்டு இருக்கிறேன்.
அவரை சொல்றேன்.
எனக்கு அந்த அவன் ஞாபகம் வந்துச்சு, கிருபநாதன் ஞாபகம். NEPPOLIAN அப்படி ஒரு எதனா செட்டில்மெண்ட் இருக்கிறாரா? ஓ பாட்டு சாரா மாதிரியா சொல்றாயா. எனக்கு சந்தேகம் தீரணும். அவன் சொல்ற பைபிள் எல்லாம் வசனம் எல்லாம் நோட் பண்ணணும். அப்படியே நிறுத்தி கிருப கிருபநாதன் அப்படியே நிறுத்தி அவன் பைபிள் படியணும். கப்புன்னு நின்னுக்கிறான். ஏய் படிப்பா தம்பி, என்ன பிரசங்கெல்லாம் நல்லா பண்ற, படியாத.